தமிழகத்தில் தேர்தலுக்கு இன்னும் முழுதாக 15 மாதங்களே இருக்கின்றன. அரசியல் கட்சிகள் புதிய கூட்டணி குறித்து பேச ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக திமுக கூட்டணி எஃகு இரும்பு கோட்டை என கூறி வரும் முதல்வர் ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கியுள்ளார் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் velmurugan. அது ஒருபுறம் இருந்தால் annamalai சிக்சர்களாக பறக்க விடுகிறார். anbilmahesh விவகாரம் பெரிதாக ஆரம்பித்துள்ளது. மேலும் திமுக அரசு மழை வெள்ளம், டங்ஸ்டன் சுரங்க பிரச்சினை, அரசு ஊழியர்கள் போராட்டம் என பல இடியாப்ப சிக்கலில் சிக்கி தவித்து வருகின்றது. இவ்வாறு தமிழக அரசியல் களத்தில் அனல் பறக்கின்றது. இந்த நிலையில் velmurugan எம்எல்ஏ செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்து திமுக அரசின் அமைச்சர்கள் என்னை மதிப்பதே இல்லை, என் தொகுதிக்கு வெள்ள சேதத்தை பார்வையிடுவது கூட எனக்கு முறைப்படி தெரியப்படுத்தவில்லை, இதற்கெல்லாம் 2026 தான் பதில் சொல்ல வேண்டும் என்று பேசினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்புக்கு பின் தனக்கு நெருக்கமானவர்களிடம் பேசிய velmurugan மேலும் சில அதிர்ச்சிக்குரிய விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். கூட்டணி பேசும்போது துணை சபாநாயகர் அல்லது வன்னியர் வாரிய தலைவர் இரண்டில் ஒன்றை தருவதாக சொன்னார்கள். ஆனால் இரண்டும் எனக்கு தரவில்லை. நான் பாமகவிலிருந்து பிரிந்து தனிக்கட்சி ஆரம்பித்து திமுகவை ஆதரித்து வருகிறேன். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து வன்னியர் சங்க புள்ளிகளோடு முதல்வரை சந்திக்க நான் பலமுறை அப்பாயின்மெண்ட் கேட்டும் எனக்கு முதல்வரை சந்திக்க நேரம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கும் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ஆகியோரை வரவழைத்து நேரம் கொடுத்து பேசுகிறார் முதல்வர். இப்படி என்றால் வன்னியர் சமூக புள்ளிகள் எனது நிலை பற்றி என்ன நினைப்பார்கள்? இது மட்டுமல்ல, எனது எம்எல்ஏ சட்டமன்ற மேம்பாட்டு நிதியை இன்னென்ன வேலைகளுக்கு பயன்படுத்த எனக்கு உரிமை இல்லை. அண்ணா கிராமம் ஒன்றிய செயலாளர்தான் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு பணிகளில் என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். மத்திய அரசிலிருந்து நான் போராடி நிதி வாங்கி வந்தாலும் அந்த திட்டப் பணிகளை அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கே கொடுக்கிறார்கள். அது பற்றி என்னிடம் ஆலோசிப்பது கூட இல்லை. பெஞ்சல் புயல் சேதத்தை பார்வையிட அமைச்சர்கள், துணை முதல்வர் பண்ருட்டி வந்தபோது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் கூட எனக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இதற்கு மேல் இந்த எம்எல்ஏ பதவியில் இருக்க வேண்டுமா என்று ஆவேசமாக கேட்டிருக்கிறார் velmurugan. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் செயற்குழு கூட்டம் விரைவில் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் நிர்வாகிகளோடு ஆலோசித்து தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யும் முடிவில் இருக்கிறார் velmurugan என்கிறார்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள். velmurugan பண்ருட்டி தொகுதியில் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வென்றார். அதனால் அவர் சட்டமன்ற பதிவுகளில் திமுக எம்எல்ஏவாகத்தான் கருதப்படுகிறார். இந்த நிலையில் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து கடிதமே தயார் செய்து விட்டார் velmurugan. செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் அளவுக்கு ஆலோசனையில் இருக்கிறார் velmurugan.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.